ம்.
எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன், எவ்வளோ வேதனைகள். இதுக்காக அதாவது நான் பிறந்ததுலேருந்தே பிறந்து எனக்கு ஒரு ஸ்டேஜ் தெரியும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைவரோட படம் மட்டும் தலைவரை விரும்பி தலைவரோட தீவிர ரசிகனாக மாறி அவரோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணி அவர் என்ன மோட்டிவேஷன் பண்ணுறாரோ, ஒவ்வொரு படத்தில் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரோ அதை பார்த்து பார்த்து அதை மனசுக்குள்ளே ஏற்றி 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 அதே போல் அந்த ஸ்டைலு, அந்த மூமெண்ட்டு, அந்த பர்ஃபார்மன்ஸு அதையே நினச்சி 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 தலைவரை பார்க்கணுன்னு உருகி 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 அவருக்காக நான் பிறந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் வட்டம், பக்கத்தில் கரிக்கலாமுடி கிராமம். என்னுடைய ஊரில் யாருமே எந்த மன்றமும் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணதில்லை. ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நானே ரசிகர் மன்ற செயலாளர் ஆகி தலைவருக்காக தொண்ணூற்றி எட்டில் மன்றம் ஓப்பன் பண்ணுறேன். அப்போ எனக்கு நைன்டீன் நைன்டி எயிட் அப்போ எனக்கு பதினெட்டு வயசு.
நைன்டி எயிட்ல ம். ம். ம்.
தலைவருக்காக மன்றம் ஓப்பன் பண்ணி மன்ற செயலாளராக நிர்வாகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தலைவரோட ஒவ்வொரு படத்துக்கும் போஸ்டர் ஒட்டுற போஸ்டர் ஒட்டுறது, ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பையும் ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கி மொதல் ஆளாக போய் பார்க்கறது. தலைவரை தலைவரை பற்றி யாராவது தரக்குறைவாக பேசுனா அவங்கக்கிட்ட சண்டை போடுவேன். அவனை பார்த்தாலே எனக்கு ஒரு எரிச்சலாக இருக்கும், என்னடா நம்ம தலைவனை திட்டான் என்ற மாதிரி அந்த டென்ஷனு, அவனை அடிக்கணும்னு கூட தோணும்.
ம். இல்ல எப்படி?
ஏன்னா அந்த அளவுக்கு தலைவரை உள்ளத்தில் ஏற்றி வச்சிருக்கேன்.
அ.
போர்டுலேயே வசனம் இருக்கும். என்ன வசனம் போட்டிருக்குன்னா, உடல் மண்ணுக்கு, உயிர் தலைவருக்கு.